பாபா வந்து ஷிரடிக்கு வரும்பொழுது கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு 15-16 வயது இருக்கும். அப்போ வந்து அந்த தாத்தியா கோத்தே பாட்டில், இந்த பாய்ஜாமாவுடைய புத்திரன், அவருக்கு வந்து 10 வயது, 10 வயதில் 6-7 வயது இருக்கும். கிட்டத்தட்ட இவருக்கும் அவருக்கும் ஒரு 8-9 வயசு வித்தியாசம் இருக்கும். ஆனால் பாய்ஜாமா தன்னுடைய புத்திரனை விட பாபாவிற்கு அதிக மகத்துவம் அளித்தார். ஒரு சின்ன குழந்தையா வந்து ஷிரடிக்கு வந்தப்ப அவருக்கு நிறைய நாள் சாப்பாடு இல்லாமல் தவிச்சதை பார்த்துருக்காங்க. ஒரு சின்ன வயசுல இவ்வளவு பெரிய யோகீஸ்வரராக தெரிகிறாரு, இவரை நம்ம வந்து கஷ்டப்படக்கூடாது, கஷ்டப்பட விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சாப்பாடு சமைச்சு கூடையில வச்சு எடுத்துட்டு வந்து பாபா கொடுப்பாங்களாம். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் பாபா என்ன பண்ணார், எங்கெங்கெல்லாமோ போயிடுவார். அப்பெல்லாம் தேடுவாங்களாம் அவங்க. ஒவ்வொருத்தர்கிட்டயா போயிட்டு, ஒரு சின்ன பையன் தலையில முண்டாசு மாதிரி கட்டியிருப்பாரு, அல்லா மாலிக் சொல்லுவார், அவரை பார்த்தீங்களா, அந்த பையனை பார்த்தீங்களான்னு கேட்போம். ஒவ்வொருத்தர்கிட்டயா கேட்டு அவங்க எவ்வளோ பெரிய ஒரு பரம்பரை, எவ்வளோ பெரிய ஒரு ஒரு வசதியான பரம்பரை, தலையில வந்து அந்த அந்த கூடையை சுமந்து கொண்டு, உணவு கூடையை சுமந்து கொண்டு ஒவ்வொரு இடமாக பாபாவை தேடி அலைந்து அவர் எங்கே இருக்காரோ போய் அவருக்கு வந்து உணவு ஆனந்தமாக உணவு பரிமாறி அவர் சாப்பிட்டு முடிச்சோன்னு வருவாங்களாம்.